கடன் தொல்லையால் அவதிப்படுபவரா நீங்கள்? கடன் தொல்லையால் அவதிப்படுபவரும் மன நிம்மதி இல்லாமல் சங்கடப்படுவோரும் வழிபடக்கூடிய தெய்வம் ஹேரம்ப கணபதி. இவருக்கு நான்கு தலைகள் உண்டு. இவரை குளிர குளிர பால், பன்னீர், சந்தனத்தால மற்றும் இளநீரால் அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாற்றி அவருக்கு உரிய ஸ்லோகத்தை குறைஞ்சது பதினாறு தடவை சொன்னால் மனம் நிம்மதி பெறும். கடன்களும் இல்லை என்று சொல்லும் நிலைமைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. வறுமையும் அகலும். கடனால் தவிப்பவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மமருணம் அதிசூக்ரமேவ நிவாரய ஸ்வாஹா. மனம் நிம்மதியில்லாமல் சங்கடங்களால் தவிப்பவர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சங்கடம் ச மகா சங்கடம் ச நிவாரய ஸ்வாஹா. இந்த வழிபாட்டை சங்கடகர சதுர்த்தியில் செய்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பலன்களும் கூடிய விரைவில் கை கொடுக்கும். நன்றி.